பாஸ் மூலியமா ஃபேமஸான மணிகண்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபியா அவங்கள திருமணம் பண்ணி நல்லா தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்காங்கன்னு சொல்லாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மணிகண்டன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட அண்ணன்னு சொல்லாங்க. நடிகர் ஐஸ்வர்யாவோட அண்ணன் மணிகண்டன் பிக் பாஸ்ல நல்லா ஃபேமஸாக நடிச்சாரு. இவங்க சோஃபியா அவங்கள திருமணம் பண்ணாங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்குது. இருந்தாலும் இவங்க வந்து விவாகரத்து பண்ணிட்டாங்க, இவங்க வேற ஒரு பிள்ளை கூட இருக்காங்க அப்படிலாம் சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஜஸ்ட் ஒரு வாந்தியா இருக்கும்னு சொல்லி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவர் மணிகண்டன் அவங்க நேற்று போட்ட ஒரு ட்வீட்னால எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாய் ஐஸ்வர்யான்னு ஒருத்தவங்க வந்து திருமணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லாங்க. அவங்கள திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு இப்போ பெண் குழந்தை பிறந்து பெண் குழந்தை கூட விளையாடுற மாதிரி போட்டோஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோஃபியா அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்து பாருங்க, முதல் மனைவி கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுருக்க மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு ஷேர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லாங்க மணிகண்டன் அவங்க. இதுல இருந்தே உறுதிப்படுத்திட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாம். அதாவது சோஃபியா அவங்களுக்கு வந்து சோஃபியாவுக்கும் நம்ம மணிகண்டனும் விவாதம் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம சாய் ஐஸ்வர்யாவை ரெண்டாவது திருமணம் மணிகண்டன் அவங்க பண்ணி வாழ்க்கையை நடத்திட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சோஃபியா அவங்க மறைமுகமா என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு நம்ம எதுவுமே யோசனை கிடையாது, எல்லாமே நல்ல விஷயத்துக்கு வந்து கவனம் செலுத்தலாம், அதுக்கப்புறம் வர்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் போட்டு விட்டாங்கன்னு சொல்லாங்க. இது மணிகண்டன் அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ புதுசாக ஜிம் ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. அதே மாதிரி சோஃபியா அவங்க சீரியல்ல ரொம்ப பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் பெருசா வந்து அதை பத்தி எதுவுமே கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா விவாகரத்து பண்ணது இதுல இருந்து உறுதியாயிருச்சுன்னு சொல்லாங்க. அண்மை செய்தியா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ மணிகண்டன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாய் ஐஸ்வர்யா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சோஃபியா பையனையும் நம்ம இப்ப பிறந்த அந்த பொண்ணு ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிற மாதிரி போட்டோவை ஷேர் பண்ணி சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க மணிகண்டன். இதை பத்தி உங்களோட கருத்து கணிப்பு என்னவா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா தொடர்ந்து மணிகண்டனுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணதுக்கு அந்த குழந்தை பிறந்ததுக்கு வாழ்த்துக்கள் கொடுத்துட்டு வராங்கன்னு சொல்லாங்க. அண்மை செய்தியை பார்த்துட்டு இருக்கீங்க. Thanks for வாட்சிங்.